ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் மல்லி வந்து வீட்டை விட்டு வந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. மல்லியும் அதனால் வந்து டைவர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்து சவால் வந்து விட்டுட்டு வந்து வராங்க. ராஜேஸ்வரி கிட்ட வந்து சவால் விடுறதே வந்து வேணாம் மல்லி, நீ வந்து டிவோர்ஸ் பேப்பர்லேருந்து சைன் போட்டியா, உன் பாட்டுக்கு வந்து நீ வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துரு, அதுக்கு மேலே வந்து நீ அவகிட்ட வந்து பேசிகிட்டே இருக்காத, அவெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது ஒரு பொம்பளையாவ, அவெல்லாம் வந்து ஒரு இந்த உலகத்தில் வந்து எப்படி வந்து இப்படியாப்பட்ட கேரக்டராக வந்து டைரக்டர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்கு இவ்வளோ ஒரு வில்லத்தனம்? யாரோ ஒரு தேர்ட் பர்சன் வந்து வில்லத்தனமாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் கூட கூட அதே வீட்டில் வந்து எவ்வளோ சமைச்சு போட்டிருப்பாங்க மல்லி. அதுக்கப்புறம் சொந்த தம்பியோட பொண்டாட்டியை வந்து இவ்வளோ வந்து இது பண்ணுறாருங்கன்னா அவங்க எல்லாம் வந்து எதுக்காக வந்து டேரக்டர் வந்து இப்படி ஒரு கேரக்டர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து தெரில. இதை வந்து இதுவே வந்து ஒரு வில்லியாக இருந்து நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து பறிச்சிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருப்பேன். ஒரு நல்லவங்க கிட்ட வந்து ஒரு சொத்தை வந்து பறிக்கிறது எப்படி ஹீரோவோ இல்லை ஒரு வில்லனோ அப்படின்றது வந்து தெளிவாக வந்து தெரிய வந்திருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை துரோகம், துரோகி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறிடும். இது வந்து வில்லத்தனம் இல்லை, துரோகி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும் நம்ம ராஜேஸ்வரியை. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்காக ஆசைப்பட்டு சொந்த மாமனையே வந்து எப்படியெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து எனக்கு வந்து விஜய் மாமா வேணும், விஜய் மாமா வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தவங்க இப்போ வந்து சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்கன்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமான ஒரு புத்தியை வந்து அவங்களுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு யோசனையை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பார்த்துருக்கணும் விஜய். ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே மாட்டார். அவர் வந்து யோசிக்கிறது எல்லாம் என்ன தெரியுமா, மல்லி வந்து எதனா வந்து அவங்க அக்கா மேலே வந்து குறை சொல்லுவாள், அந்த குறையை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி நேர்த்தி வந்து பண்ணணும், அதுதான் வந்து அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நினச்சிட்ருக்காரு. விஜய் உனக்கு வந்து ஆப்படிக்கிறதுக்கு வந்து இன்னொரு கேஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. அது என்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து வெண்பா கேஸ் தாங்க. வெண்பா கஸ்டடி வந்து மேல்கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து மேலும் வந்து வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து வெண்பா வந்து இருக்கக்கூடாது, கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து மல்லியும் வந்து கிடையாது. இப்போ வந்து அந்த வீட்டில் வந்து யார் வந்து பார்த்துப்பாங்க? செகண்ட் மதராக வந்து மல்லி வந்து வந்தாங்க. அவங்க வந்து இருக்கிறதுனால வந்து அந்த கோர்ட்டில் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், என் பொண்ணை வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு ஏதோ ஒன்று கதையை வந்து சொல்லிட்டு வந்து வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கஸ்டடிக்காக வந்து மறுபடியும் வந்து வரும்போது அந்த வீட்டில் வந்து செக் பண்ணும்போது, என்கொயரிக்காக வந்து வரும்போது, வெரிஃபிகேஷனுக்காக வந்து வரும்போது அந்த இடத்துல வந்து வசமாக வந்து விஜய் வந்து மாட்டிப்பார். அதுதான் வந்து அங்கே வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அதே மாதிரி வந்து வெண்பா வந்து ஆனால் ரொம்பவே வந்து உடஞ்சி போயிட்டாங்க. வெண்பா குட்டி இருந்துட்டு பாவங்க, ரொம்ப பாவம், அவ்வளோ கஷ்டப்பட்டு மல்லியம்மா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடியே வந்து தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு நிலமை வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த இடத்துல வந்து உருவாக்கி கொடுத்தது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தான். நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி சொன்னால் யாருக்கு தான் வந்து பிடிக்கும் அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி விடுவீங்களே. யார் யாருக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானே வந்து கமெண்ட் பண்ணி விடுவேன். எனக்கெல்லாம் வந்து அவளை பார்த்தா வந்து செருப்பால் வந்து அடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து தோணும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். இந்த டேரக்டர் சார் கொஞ்சமாச்சும் வந்து மல்லிக்கு வந்து ஹீரோயின் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வந்து கொடுங்க, அப்படின்ற ஒரு இதை வந்து கொடுங்க. ஹீரோயின்னா வந்து எல்லாத்துலேயுமே வந்து வின் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இந்த இந்திய தொலைக்காட்சியிலேயே வந்து காட்டிகிட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக வந்து ஹீரோயின்னா வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுவாங்க, இப்படியெல்லாம் வந்து கஷ்டம் இருக்கும் ஹீரோயினுக்கு அப்படின்றத வந்து இன்னொரு பக்கமாக வந்து பார்த்து எடுத்துகிட்ருக்கீங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். ஆனால் இருந்தாலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாச்சும் வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து இல்லை இதெல்லாம் வந்து தப்பு, இதெல்லாம் வந்து கரெக்டு, இந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் எடுத்து காட்டினா நம்ம மல்லிக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆதரவு வந்து இருக்கும். ஆனால் இந்த சீரியலை வந்து பார்க்குறதுக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்து பண்ணிடாதீங்க. மல்லி வந்து என்றைக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்களோ இதெல்லாம் வந்து சொல்லி விஜய்கிட்ட வந்து சொல்லும்போது செருப்பால் வந்து விஜய் வந்து அடித்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறாரோ அன்னைக்கு தான் வந்து நம்ம ஹீரோயினுக்கான ஒரு கேரக்டரே வந்து நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். அப்போ தான் வந்து உங்களை வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுமே தவிர அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து அநியாயமான ஒரு கேரக்டராக வந்து இந்த ராஜேஸ்வரியை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்திருக்கீங்க. இவ்வளோ அநியாயம் வந்து பண்ணுவாங்களா? என்ன தான் இருந்தாலையும் வந்து இவ்வளோ அநியாயம் ஒரு செகண்டுக்கு ஒரு செகண்ட் அப்படி வந்து யோசிக்கிறாங்க. இதில் வந்து இப்படி சொன்னால் இந்த கேம் போட்டால் இது வந்து கரெக்டாக இருக்கும், இந்த வார்த்தையை வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணால் விஜய் வந்து இப்படி வந்து மயங்கிடுவான் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க தம்பி அக்கா தம்பின்றதை வந்து கரெக்டாக தான் வந்து கொடுத்துருக்கீங்க கேரக்டரு. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து வரும்போது பொண்டாட்டிக்கு தான் அந்த இடத்துல வந்து உரிமை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். ஆனால் இந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியெல்லாம் கிடையாது. என் அக்காவுக்கு தான் நான் வந்து உரிமை தருவேன், நீ என்னடி என் பொண்டாட்டி அடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் நீங்கள் அப்படியாப்பட்ட பொண்டாட்டியே வந்து ஏற்றுக்கல, அப்புறம் எதுக்கு நீ வந்து என்ன மயிருக்கடா நீ வந்து கல்யாணம் வந்து பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளோ அசிங்கமாக வந்து கேட்க தோணுது உங்களை. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, நீ எல்லாம் வந்து மல்லியை வந்து கல்யாணம் பண்ணிட்டியே அப்படின்றதுனால தான் வந்து உன்னை வந்து சும்மா விட்டுட்ருக்குமோ தவிர மற்றபடி வந்து உன்னை வந்து நானே பார்த்தேன்னா கூட நானே கூட செருப்பால் அடிப்பேன். உங்கள் 3 பேர் கேரக்டரையும் வந்து பார்த்தேன்.
விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, இவங்க 3 பேரையும் வந்து பார்த்தாலே வந்து எனக்கு வந்து சுத்தமாக ஆக மாட்டேங்குதுங்க. அவ்வளோ வந்து ஒரு கேடுகெட்டத்தனமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்கன்னா மல்லிக்கு ஒரு ஆளை வச்சு எவ்வளோலாம் வந்து வளைக்க முடியுமோ அந்த கம்பியை வந்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக வந்து கம்பி வந்து வாங்குவோம், எப்படி வளைஞ்சாலையும் வந்து வளையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து மல்லி வந்து வளைஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து எப்படியாச்சும் வந்து அந்த கம்பி வந்து வளைய முடியாத அளவுக்கு திரும்பி நின்றாங்கன்னா அப்போ வந்து பயம் வரும் அவங்களுக்குள்ள. மல்லியும் வந்து நிற்கிறா, மல்லியும் வந்து ஒரு ஆளை நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயம் வரும். அது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.